Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
எனக்கு இந்த பணி நி பணி நியமன ஆணையை வழங்கிய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உனை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உனை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உனை தந்தை என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உனை தந்தை என்பதா? நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்னுடைய பெயர் வடிவேல். நான் இந்த ராஜாஜி நகர் பகுதியிலே ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். எனக்கு அறுபத்தைந்து வயதாகிறது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற திரு தேவி பாலியம்மன் திருக்கோயிலுக்கும் திரு இளங்காளியம்மன் திருக்கோயிலுக்கும் சொந்தமான இந்த இடத்திலே ஆக்கிரமிப்புகள் இருந்ததை அறிந்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி மூத்த குடிமக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே மூத்த குடிமக்களுக்கு உறைவிடம் கட்டுகின்ற பணியை துவங்க ஆணையிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற ஒரு நல்ல நிகழ்வுகளில் முதலமைச்சர் கொளத்தூரை வளத்தூர் ஆக்குவேன் என்று சொல்லி இந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே சென்னையில் ஒரு விழாவிலே கொளத்தூர் பகுதிக்கு வருகின்ற போது பேசினார். அதை கொளத்தூர் வளத்தூர் அல்ல, வளர்ந்த ஊர், தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை பெறுகின்ற தமிழ்நாட்டினுடைய பொக்கிஷமாக கொளத்தூர் கோகிலம் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி இந்த விழாவுக்கு என்னை பேச வாய்ப்பளித்த மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற ராஜாஜி நகர் மங்களதீபம் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாகவும் நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சே சரவணன் பேசுகிறேன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அலல் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சார்பில் நூறு நபர்கள் தங்கும் வகையில் பல்வேறு வசதிகளுடன் மூத்த குடிமக்களுக்கான உறைவிடம் ரூபாய் எட்டு புள்ளி நாலு எட்டு கோடி செலவில் கட்டும் பணி இன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சாமி திருக்கோயில் நிர்வாகத்தின் கீழ் ஏற்கனவே சிறுவர் சிறுமியர் கருணை இல்லங்கள், மனநல காப்பகம், மருத்துவ முதலுதவி மையங்கள், பள்ளி கல்லூரிகள் மற்றும் பல்வேறு பயிற்சி பள்ளிகள் உள்ளிட்ட ஏராளமான மனிதநேய அற நிறுவனங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இங்கு கட்டப்பட உள்ள மூத்த குடிமக்களுக்கான உறைவிடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஆதரவற்ற மூத்த குடிமக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். மூத்த குடிமக்களுக்கான உறைவிடம் கட்டும் பணியை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இதற்கு பேருதவியாக இருந்த அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அரசு உயர் அலு உயர் அதிகாரிகளுக்கும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுமக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பண பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்து சமய அறநிலையத்துறையானது சமய பணிகளிலே சிறந்து விளங்குவதைப் போன்று அறப்பணிகளிலும் பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகின்றது. அது அன்னதான திட்டங்களாக இருந்தாலும் சரி, கருணை இல்லங்களாக இருந்தாலும் சரி, கல்வி பணிகளாக இருந்தாலும் சரி, மூத்த குடிமக்கள் நலன்களை பேணி காத்திடும் வகையில் இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் Kolathur, பழனி மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் கட்டப்பட உள்ள இந்த உறைவிடங்களின் கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பிலே என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒன்றை ஒன்றை மட்டும் சுருக்கமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர் என்று திருமூலர் கூறுவார்கள். அந்த வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்பே வடிவமாய் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்கு அறநிலையத்துறையின் சார்பிலே செயல்படுத்தி வருகின்றார்கள். இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும், உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும், மூத்த குடிமக்களுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினுடைய நண்பர் உள்ளிட்ட அனைவருக்கும் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.